Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 3/3/2025ஓட கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்துட்டு 7940 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. 20 ரூபா மட்டும் தான் இறங்கியிருந்தது. ஆனால் இப்போ வந்துட்டு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஒரு 20 ரூபாயில 10 ரூபாயிலேருந்து ஒரு 30 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்னைக்கோட கோல்டு ப்ரைஸில். இன்னைக்கு எப்படி நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு வந்துட்டு good morning bro, good morning. இப்போ வந்துட்டு 7960 இருக்கலாம், இல்லைன்னா 7945லேருந்து 70 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 2874 வரைக்கும், 73 வரைக்கும் ஹை போயிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இப்போ 62, 63 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. நம்ம சொன்ன 60 திரும்பி கட் பண்ணியிருக்கு. இதை கட் பண்ணி திரும்பி இறங்குமா ஏறுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்ம நேற்று முந்தா நேற்று வந்து சனிக்கிழமை வந்துட்டு அப்டேட் பண்ணியிருப்போம். சனிக்கிழமை அப்டேட் பண்ணியிருப்போம். இது மாதிரி வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸுக்கும் கோல்டு ப்ரைஸுக்கும் நம்ம ரூபா மதிப்புலையும் வந்து இறங்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்துக்குங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கிங்க. நான் செபி அட்வைசர் கிடையாது. அதனால நீங்கள் வந்துட்டு இன்னைக்கு ரூபா கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு 5 ரூபாயிலிருந்து ஒரு 20 30 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பார்ப்போங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து அப்டேட் வந்து கிடச்சிரும் எல்லாருக்கும். பாருங்க எப்படி இருக்குங்கிறத பாருங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க லைவ் வந்து டைம் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிங்க. இன்றைக்கும் வந்து என்னால் டைம் மெயின்டைன் பண்ண முடியலங்க. எப்படி சொல்கிறது, நான் கடை வச்சிருக்கேன். அதனால வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு அந்த டைமுக்கு வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது, டிலே ஆகுது, மன்னிச்சிக்கிங்க. ஸோ ஒரு இவங்க கேட்டிருந்தீங்க, அதனால வந்துட்டு சொல்லியிருக்கேன். சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. இப்போ இதுதான் ப்ராப்ளம் இருக்குது, ஓகேங்களா? கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், ஆனால் கொடுத்துருவேன் அப்டேட் எப்படி கண்டிப்பாக, ஓகேங்களா? இன்னைக்கு இருக்க அப்டேட் இதுதான். இன்னைக்கு வந்துட்டு இவ்வளோ டென்ஷனாக இல்லைம்மா. இப்போ தான் கடையை வந்து கடையில் வந்து கடையை வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸ் ஆகியிருக்கேன். இப்போ வந்து அடுத்தது வந்து கடையை எடுத்து வைக்கணும். அதனால தான் வந்து இவ்வளோ டென்ஷனாக பேசிகிட்டு இருக்கேன். அதான் காலையிலேருந்து வேலை ஜாஸ்தியாக இருந்தது, அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? இன்றைக்கி அப்டேட் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃப்ரீயாக தான், டைம் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி இருக்க அப்டேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.